Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடுறது அப்படிங்கிறது தான். இப்போது நாங்கள் பதினஞ்சு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த நெல்லிக்காயை விதையை தனியாக எடுத்துட்டு இப்போ நெல்லிக்காயை மட்டும் அரிஞ்சு வைக்கிறேன். இப்போ நான் அரிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், பதினஞ்சு நெல்லிக்காயை அரிஞ்சிருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். நாளை காலையில் தான் ஜூஸ் அடிப்போம். ஒன் டே நைட்டு தண்ணியில் அது ஊறணும் நெல்லிக்காய். அதோட இஞ்சியும் போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் போல் இஞ்சி போட்டால் போதும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த விதையும் சேர்த்து தான் போட்டு அரைக்கணும். நான் விதை உங்களுக்கு தனியாக எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த விதையோடு போட்டு அரைக்கலாம், விதை இல்லாமலும் அரைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நைட்டு நெல்லிக்காய் ஊற வச்சோம்ல, இப்போ நல்லா ஊறிடுச்சு. அதோட நம்ம இஞ்சி போட்டுட்டோம். இப்போது நம்ம மிக்சியில் அரைக்கணும். நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சுங்க. இப்போ இதை பாருங்கள். இப்போ அதோட என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்னா, புதினா கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், எல்லாம் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எது இருக்கோ அதை போட்டுக்கலாம். நீங்கள் புதினாவும் போட்டுக்கலாம், கொத்தமல்லியும் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நாங்கள் ஆனால் மூணுமே போடுவோம், அப்போ தான் நெல்லிக்காய் ஜூஸு நல்லாயிருக்கும். இப்போ இது மூணையும் போட்டு நான் இப்போ அரைக்க போகிறேன் பாருங்கள். அரைச்சிட்டு தான் வடிகட்டணும். இப்போ நிறைய இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு டைமாக அரைக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா கொட்டிட்டு மூணாவது டைமும் அரைப்போம். அரைச்சிட்டு தான் வடிகட்டுவோம். இப்போ அதோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போடுறேன் பாருங்க. ஜீரகம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம். இதோ பாருங்க, வடிகட்டுறோம். இது ஃபஸ்ட்டு டைம் தான் பாருங்க. நாங்கள் ஜூஸ் போட்டு சேல்ஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி டப்பாவில் வடிக்கிறோம். இப்படி ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம். தேவையான அளவு நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது டைம் வடிகட்டிட்டோம்.
இப்போ மீதம் இருக்க நெல்லிக்காயும் இதே மாதிரி டூ டைம்ஸ் போட்டு அரைச்சிருவோம். அரைச்சிட்டு வடிகட்டணும். இதோ பாருங்கள், ரெண்டாவது டைமும் வடிச்சிட்டோம் நல்லா அரைச்சிட்டு. இதோ பாருங்கள், நல்லா த்ரீ டைம்ஸ் நல்லா அரைச்சிட்டு சாறு எடுத்து வடிகட்டியாச்சு பாருங்கள். இதோ இருக்கு பாருங்கள். இப்போது இந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. விட்டமின் சி இருக்குது, எதிர்ப்பு சக்தி இருக்குது, இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. அதே சமயம் அலர்ஜி இருக்கவங்க டாக்டரோட அட்வைஸ் கேட்டுட்டு நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். இப்போ இந்த ஜூஸ் சாப்பிட்டோன்னே அரிக்குது, கையில் த தடிப்பு தடிப்பாக வருது அப்படின்னா டாக்டரோட அட்வைஸ் கேட்டுட்டு சாப்பிட்லாம். மயக்கமாக இருக்கவங்களும் டாக்டரோட அட்வைஸ் கேட்டுட்டு சாப்பிட்லாம். மற்றபடிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது டெய்லி சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.